நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
கண்களை மூடி நாம் ஜெபம் பண்ணுவோம். சகல இரக்கங்களின் பிதாவே, ஆறுதலின் தெய்வமே, இந்த அருமையான ஆறுதலின் நேரத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய அன்பின் ஆறுதலினாலே நாங்கள் ஒவ்வொருவரும் நிரப்பப்பட உம்முடைய அன்பு எங்களை மூடிக்கொள்ளட்டும். எங்கள் ஒவ்வொருவரோடு நீர் பேசும், கிருபையாய் எங்களை வழிநடத்தும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, இந்த நாளிலே நாம் தியானிக்கும்படியாய் ஆண்டவர் நம்முடைய உள்ளத்திலே கொடுத்த ஒரு வார்த்தை சங்கீதங்களின் புத்தகம் முப்பத்தி ஓராம் சங்கீதம், அதில் பத்தொன்பதாவது வசனம். உமக்கு பயந்தவர்களுக்கும் மனுபுத்திரருக்கு முன்பாக உம்மை நம்புகிறவர்களுக்கும் நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற உம்முடைய நன்மை எவ்வளவு பெரிதாயிருக்கிறது. அந்த இடத்துல ஆச்சரியக்குறி போட்டிருக்கும். எவ்வளவு பெரிதாயிருக்கிறது அப்படின்னா இமேஜின் பண்ண முடியாத அளவுக்கு பெரிய நன்மை உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் வைத்திருக்கிற நன்மை அவ்வளவு பெரிதாயிருக்கிறது. ஆனால் நம்முடைய வாழ்விலே நம்ம பார்க்கிறோம், பற்றாக்குறையாய்த்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பிரதர் பிரசங்கம் பண்ணும்போது எங்களுக்கு நன்றாய் இருக்கிறது, கேட்பதற்கு சுவையாய் இருக்கிறது. ஆனால் எங்கள் நடைமுறை வாழ்க்கையிலே நாங்கள் பரிதவிக்கப்படத்தக்க நிலைமையில் இருக்கிறோம். எங்களுடைய தேவைகள் இன்னும் சந்திக்கப்படவில்லை. நாங்கள் ஒவ்வொரு நாளையும் கடத்துவது எங்களுக்கு பிரச்சனையாக இருக்கிறது. கடந்த சில வருடங்களுக்கு முன்பாக பெரிய பெரிய ஜவுளி கடைகள், பெரிய பெரிய நகை கடைகளில் வேலை செய்கிற பிள்ளைகள், நிறைய பெண் பிள்ளைகள் தான். அதிலும் பாளையங்கோட்டையிலே பல வருடங்கள் நான் அரசு பள்ளி ஆசிரியராக வேலை பார்த்ததினாலே எங்களுடைய பள்ளியில் உள்ள ஸ்டூடெண்ட்ஸ் பலர் இன்றைக்கு துணி கடைகளிலும் பிரபல நகை கடைகளிலும் பிள்ளைகள் சேல்ஸு பகுதியிலே நின்று கொண்டிருக்கிறார்கள்.
அந்த பிள்ளைகளிடத்தில் போன உடனே பிள்ளைகள் ஆசிரியர் என்பதனாலே மரியாதை செலுத்துகிறார்கள். அந்த பிள்ளைகளிடத்தில் பேசும் பொழுது சம்பளம் எவ்வளவு என்று கேட்டேன். குறிப்பிட்ட சம்பளத்தை சொன்னார்கள். எப்படி போய் கொண்டிருக்கிறது உன்னுடைய வாழ்க்கை அப்படின்னு கேட்கும் பொழுது அதில் ஒரு தம்பி, அதில் ஒரு மாணவன் அவன் சொன்னான், சார் கல்யாணம் ஆயிடுச்சு, எனக்கு ரொம்ப கஷ்டம்தான் சார், இந்த சொற்ப வருமானத்தில் என்னால் வாழ முடியுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, கடனாக தான் இருக்குது, அதுவும் திடீர்னு விலைவாசியெல்லாம் கூடிட்டு, ஆனால் எங்களுக்கு பழையபடி அதே குறைச்ச சம்பளம் தான். உங்களை மாதிரி அரசு ஊழியர்கள்னா சமுதாயத்தில் விலைவாசி கூட கூட உங்களுக்கும் பஞ்சப்படி கூட்டிக்கிட்டே போகிறாங்க, எங்களுக்கு அப்படியெல்லாம் கூட்ட மாட்டாங்க, அதே சம்பளம். அதில் ஒரு கிறிஸ்தவர் அல்லாத ஒரு மாணவி, அவள் ஒரு முறை இதே மாதிரி சொல்லும் பொழுது அவ சொன்னா, சாயங்காலம் சாமிக்கு பூஜைக்கு எண்ணெய் வாங்கி கூட ஊற்ற முடியல, அவ்வளோ கஷ்டப்படுகிறேன் என்று சொன்னார். நடைமுறை வாழ்விலே நிறைய பேர் சொற்ப சம்பளத்திலே கஷ்டப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஆனால் வேதம் அழகாய் சொல்லுகிறது, உமக்கு பயந்தவர்களுக்கும் மனுபுத்திரருக்கு முன்பாக உம்மை நம்புகிறவர்களுக்கும் நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற உம்முடைய நன்மை எவ்வளவு பெரிதாயிருக்கிறது. அன்புக்குரியவர்களே, மனம் சோர்ந்து போகாதிருங்கள். ஐயோ என் வாழ்க்கை இப்படித்தான் இருக்குமோ என்று இல்லை. ஆண்டவர் மிகப்பெரிய ஆசீர்வாதங்களோடு உங்கள் ஒவ்வொருவருக்கும் வைத்திருக்கிறார். ரோமர் எட்டாம் அதிகாரத்திலே உலக தோற்றத்திற்கு முன்னே அவர் நம்மை பார்த்திருக்கிறார். உலக தோற்றத்திற்கு முன்னே உங்களை அவருக்கு தெரியும், உங்களுடைய முகத்தை அவருக்கு தெரியும். எவ்வளவு பெரிய ஞான உள்ள ஆண்டவர் என்று பாருங்கள். இந்த சங்கீதக்காரனாகிய தாவீது சங்கீதத்தில் சொல்லிருக்காரு, தாயின் கருவில் நான் உருவாகும் பொழுதே, என் தாயின் கருவிலே என்னுடைய எலும்புகள் உருவாகும் நாள் முதற்கொண்டு நீர் வைத்திருக்கிறீரப்பா. தாயினுடைய கருவிலே நான் உருவாகும் பொழுது என்னுடைய எலும்புகள் உருவேற்படும் நாள் முதற்கொண்டு நீர் எழுதி வைத்திருக்கிறீர் என்றார்.
எவ்வளவு கரிசனை உள்ள தேவன், எவ்வளவு அக்கறை உள்ள ஒரு கடவுள் என்று பாருங்கள். இயேசு கிறிஸ்துவினிடத்திலே வாருங்கள். அவர் மிகுந்த இரக்கமும் அமைதலும் உள்ளவர். அவர் நம்முடைய குற்றங்களை மன்னிக்கிற தேவன். நம்முடைய பழைய வாழ்க்கையை முற்றிலுமாய் கழுவி நம்மை புது சிருஷ்டியாய் மாற்றுகிற ஒரு தேவன். நம்முடைய வாழ்க்கை மாறும், நம்முடைய சிந்தனைகள் மாறும், அடைக்கப்பட்டு நிற்கிற ஆசீர்வாதங்கள் திறந்து உள்ளே வரும். ஆண்டவரை மாத்திரம் உள்ள கூப்பிடுங்க. இயேசுவே, நீங்க ஏன் வெளியில நிற்கிறீங்க? என் உள்ளத்துக்குள்ள வாங்க, எங்க வீட்டுக்குள்ள வாங்க, என்னுடைய சின்ன வாழ்க்கைக்குள்ள வாங்கன்னு சொல்லி இயேசுவை கூப்பிடு. இயேசுவை கூப்பிடு. அவர் அவ்வளோ பெரிய ஆசீர்வாதத்தை நமக்கு வைத்திருக்கிறார். அறியாமையினால் என் ஜனங்கள் சங்காரமாகிறார்கள் என்று சொன்னார். அறியாமையினால் என் ஜனங்கள் அழிந்து கொண்டிருக்கிறார்கள். என்ன காரணம்? இவ்வளோ பெரிய நன்மையை நான் அவ்வளோ கிட்ட வச்சிருக்கிறேன், என் ஜனங்கள் அதை அறியாமல் எதை எதையோ தேடி ஓடுகிறார்கள். நடந்த ஒரு சம்பவம், அதை பலரும் பல காரியங்களில் மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர்ஸும் பேசுவாங்க, பிரசங்கிமாரும் அதை பிரசங்கத்தை எடுத்து பேசுவாங்க. என்னென்னா, ஒரு சின்ன சிறிய ரக கப்பல் கடல்ல போயிட்டுருக்கு, பெருங்கடல் போயிட்டு இருக்கிற கப்பல் வழி தப்பிட்டு. அந்த காலத்தில் இப்போ இருக்கிற நவீன சாதனங்கள் கிடையாது, ஐடென்டிஃபை பண்ண முடியாது, எங்கேயோ சதறி போயிட்டுருக்கு. அந்த க கப்பல் குறிப்பிட்ட பாதையில் குறிப்பிட்ட இடத்துல போய் அடைவதற்கு தேவையான உணவு தண்ணீர் தான் கப்பலில் இருக்கும். இப்போ கப்பல் எங்கேயோ திசை மாதிரி போகிறதுனால பல நாட்கள் போகிறாங்க, எல்லாமே காலி ஆயிடுச்சு. கடைசியாக மூணு நாளாக குடிக்க தண்ணி இல்லாமல் சாப்பாடு இல்லாமல் அப்படியே கப்பலில் செத்துக்கிட்டு இருக்கிறான் அவ்வளோ பேர். அப்போ யாராவது உதவிக்கு வருவாங்களான்னா அந்த பரந்த கடல், ஒரு கப்பல் தூரத்தில் தெரியுது. உடனே இவர்கள் துணிகளை தங்களுடைய சட்டையெல்லாம் கழட்டி அப்படியே காட்டி அந்த கப்பலை அழைக்கிறாங்க. அந்த கப்பல் கொஞ்சம் கிட்ட அங்கே நின்று கேட்குறான் அந்த கப்பல்லேருந்து, what happen, என்ன நடக்கு? இந்த கப்பல்லேருந்து கேப்டன் சொன்னான், we are dying, நாங்கள் செத்து கொண்டிருக்கிறோம், எங்களுக்கு நல்ல குடிக்க தண்ணி இம்மிடியட்டாக வேணும், சாப்பாடு கூட முதல்ல தண்ணி வேணும். இப்போ அந்த பெரிய கப்பல் உள்ள கேப்டன் சொன்னா, வாளி பக்கெட் வச்சிருக்கிறியா? ஆ வச்சிருக்கோம். அப்போ கடல்ல கடல்ல வாளியை போட்டு அள்ளி குடிங்க.
சின்ன கப்பல் கேப்டனுக்கு ரொம்ப கஷ்டம். உப்பு தண்ணியை குடிக்க முடியுமா? வாமிட் ஆயிரும், செத்து போயிடுவோம். தண்ணி தாகத்தில் இப்படி கஷ்டப்படுறோமே, இப்படி சொல்றியப்பா, ஓட்ட உள்ள தண்ணி தான், இல்லை நீ பக்கெட்டை போட்டு அள்ளி குடின்றான். ரெண்டு மூணு தடவை சொன்ன உடனே இந்த கேப்டன் ஒரு ஒரு சந்தேகம். உடனே தன்னுடைய வேலையாளை வச்சு கைத்தை கட்டி ப கடலில் அந்த பக்கம் போட்டு அள்ளி குடின்னா அப்படி சுத்தமான ஆற்று தண்ணி, சுத்தமான ஆற்று தண்ணி. அமேசான் நதியானது அந்த அமெரிக்காவிலே ஓடி அது அட்லாண்டிக் பெருங்கடலில் உள்ள கலக்கிற அந்த இடத்துல அவ்வளோ தண்ணி வினாடிக்கு எத்தனையோ கேலன் வாட்டர் ஸ்பீடாக கடலுக்குள்ளே வந்து கடல் தண்ணியே தள்ளிட்டு ஒரு மூணு நாள் பயணம் வரைக்கும் நல்ல தண்ணி தான் ஓடிக்கிட்டு இருக்கு. மூணு நாளாக இவங்க நல்ல தண்ணி தான் வந்துட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்தில் கரை வந்துட போகுது. அப்போ மூணு நாளாக நல்ல தண்ணியில் ஓடிக்கிட்டு இருக்கிறவங்க மூணு நாளாக எவ்வளோ தண்ணி தாகத்தில் எவ்வளோ கஷ்டம் அனுபவிச்சிருப்பாங்க. ஆனால் தண்ணி நல்ல தண்ணிக்கு மேலே தான் போயிட்டு இருந்திருக்கிறாங்க, தெரியலை. அதான் அறியாமை. பைபிள் சொல்லுது, அறியாமையினாலே என் ஜனங்கள் அழிந்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவருடைய ஜனங்கள் கூட நிறைய நேரங்களில் அறியாமல், ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை அறியாமல் அடிபட்டு வேதனையோடு வாழ்கிறார். எனக்கு பிரியமானவர்களே, ஆண்டவருக்கு ஒரு பெயர் ஆறுதலின் தேவன். அவர் நம்மை ஆறுதல் படுத்துகிற தேவன். அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் கொரிந்தியருக்கு எழுதின அந்த நிருபத்தில் அவர் சொல்லுகிற காரியங்கள் பாருங்க. ஒன்று கொரிந்தியர் ரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம், எழுதியிருக்கிறபடி தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகள் மனுஷனுடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை. எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவர் அவ்வளோ நன்மைகளை வைத்திருக்கிறார். அவ்வளவோ அவ்வளவு நன்மைகளை அவர் நம்முடைய வாழ்க்கையிலே அவர் வைத்திருக்கிறார். அது நம்முடைய கண்களுக்கு புலப்படலை, நம்முடைய இருதயத்துக்கு தெரியல. நான் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பொழுது வேலை இல்லாத ஒரு மனிதனாய்த்தான் இருந்தேன். ஆனால் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட ஒரு நாலைந்து மாதத்திலே எனக்கு வேலைக்கான வாய்ப்பு வந்தது. இலவசமாய் அரசு உயர்நிலை பள்ளியிலே ஆசிரியராய் பணியில் அமர்த்தப்பட்டேன்.
நான் விரும்பிய இடங்களுக்கெல்லாம் எனக்கு டிரான்ஸ்ஃபர். அன்றைக்கெல்லாம் அந்த பிரச்சனை இல்லை, விரும்பிய இடத்துக்கெல்லாம் டிரான்ஸ்ஃபர் கிடைத்தது. என்னை அற்புதமாய் ஆண்டவர் வழிநடத்தி கொண்டே இன்று வரை யாரிடத்திலும் தலைகுனிந்து நிற்க என்னை விடவே இல்லை. ஆண்டவர் கௌரவமாய் வழிநடத்துகிறார். ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கிற நன்மை அதுதான். சுயமரியாதையோடு கௌரவமாய் ஆண்டவர் நம்மை நடத்துகிறதுக்கு அவருடைய கிருபை நமக்கு தேவை. தேவைகள் உண்டு, பிரச்சனைகள் உண்டு, போராட்டங்கள், எல்லாருடைய வாழ்க்கையும் அந்த பாதையில தான் வரும். ஆனால் அந்த பாதையில தேவன் நமக்கு வைத்திருக்கிற அந்த ஆசீர்வாதங்கள், தேவன் நமக்கு வைத்திருக்கிற அந்த மிகப்பெரிய நன்மைகள், அவைகளை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அவைகளை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆண்டவர் நம்முடைய கடன்களை மாற்றுகிறவர் என்று அநேகர் பிரசங்கம் பண்ணுவதை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். நாங்களும் அதை சொல்லுகிறோம். கடன் ஒரு மனிதனுக்கு எப்படி வருகிறது? பல நேரங்களிலே நம்முடைய தவறான அணுகுமுறையில், நம்முடைய தவறான ஃபேமிலி குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகளில் தேவையில்லாதவைகளுக்காய் பணத்தை செலவழித்து கடனில் மாட்டிக்கிறோம். இதுதான் முக்கால்வாசி. நான் இன்னும் கால்வாசி பேர் வறுமையின் காரணமாக வேற வழியே இல்லாமல் கடனிலே சிக்கிக் கொள்ளுகிறோம் சிக்கிக் கொள்ளுகிறோம். எப்படியோ கடனில் மாட்டிக்கொண்டோம். ஆண்டவர் நமக்கு அதிலிருந்து விடுதலை தர வேண்டுமானால் நாம் நம்மை அர்ப்பணித்து ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு அவரிடத்தில், ஆண்டவரே நான் செல்ஃப் டிசிப்ளினோடு நடந்து கொள்வேன், குடும்பத்தார் சொல்றதெல்லாம் நான் செய்ய மாட்டேன், பைபிள் எனக்கு என்ன சொல்லுதோ அதை செய்வேன், உம்முடைய பாதத்தில் காது ஒரு சின்ன பொருள் வாங்குறதா இருந்தாலும் நான் ஜெபம் பண்ணி இது அவசியமா அத்தியாவசியமா என்று கேட்டு யோசித்து தான் வாங்குவேன். அப்படி தீர்மானம் எடுங்கள். பட்டிருக்கிற கடனை ஆண்டவர் எளிமையாய் தீர்த்து விடுவார். எளிமையாய் தீர்த்து விடுவார். ஆண்டவர் எத்தனை அற்புதங்களை எத்தனை பேருக்கு செய்திருக்கிறார். நமக்கு ஒரு அற்புதம் செய்ய மாட்டாரா? எத்தனை அற்புதங்கள்! அவரால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்று உண்டோ என்று எரேமியாவை பார்த்து கேட்கிறார். எரேமியா இம்மீடியட்டா ரெஸ்பான்ஸ் பண்றார். ஆண்டவரே, உம்மால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை, நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர். கருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவருடைய ஆறுதல் இல்லாமல் ஒருவேளை நீங்கள் அங்கலாய்த்து கொண்டிருக்கலாம். அடுத்த ஸ்டெப், அடுத்த கா கட்டம் என்ன என்று, நான் எப்படி வாழப்போகிறேன் என்று. இந்த பிரசங்க ஊழிய, இந்த டிவி சேனல் ஆரம்பித்த பிறகு என்னுடைய ஊழியத்தில் நடந்த ஒரு அற்புதத்தை சொல்லு. ஒரு ஃபோன் வந்தது. நாங்கள் காஞ்சிபுரம் பக்கத்தில் இருக்கிறோம், ரயில்வே ஸ்டேஷன் வாசலில் நிற்கிறோம். ஒரு கணவனும் மனைவி, நடுத்தர, அவருக்கு ஒரு ஐம்பது வயது இருக்கும், அந்த அம்மாவுக்கு ஒரு நாற்பது நாற்பத்தைந்து வயதுக்கு மேலே இருக்கும். நாங்கள் ஒரு அனாதை ஆசிரமம், ஒரு சின்ன காரியம் வைத்திருந்தோம். அரசாங்கத்திலிருந்து வந்து அதை நிறுத்திவிட்டார்கள். சரியான அனுமதி இல்லாமல் அதை நிறுத்திவிட்டார்கள். வேறு வேலை எங்களுக்கு தெரியாது. அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருக்கிறோம். கணவனும் மனைவியமாக இருக்குங்க, பிள்ளைகள் வெளியில் இருக்காங்க, போவதற்கு வேறு இடமில்லை. நாங்கள் என்ன செய்யட்டும்? திருநெல்வேலிக்கு உங்கள் வீட்டுக்கு வந்துடட்டுமா? எங்களுக்கு திருநெல்வேலி மாவட்டத்தில் ஏதாவது வேலை பார்த்து தரமாட்டீர்களா என்று ஃபோனில் கேட்குறாங்க. செய்தி கேட்டுவிட்டு நான் அவருக்கு ஃபோனில் ஜெபம் பண்ணேன். உலக தோற்றத்திற்கு முன்னே உங்கள் ரெண்டு பேரையும் ஆண்டவருடைய கண்கள் பார்த்திருக்கிறது. உங்களுக்கென்று ஒரு திட்டமான காரியத்தை, நன்மைகளை அவர் பெரிய காரியங்களை வைத்திருக்கிறார். நீங்கள் தைரியமாய் அந்த ரயில்வே ஸ்டேஷனில் வாசல்ல இருந்தே நீங்கள் ஜெபியுங்கள். ஆண்டவர் நல்ல வழி வாசல்களை திறப்பார். அவசரப்பட்டு நீங்கள் முடிவு பண்ணி ட்ரெயின் ஏறி அங்கே போகிறேன் இங்கே போகிறேன் திருநெல்வேலிக்கு வார அப்படி வராதீங்க, அப்படி இருக்காதீங்க. அது தேவனுடைய சித்தம் அல்ல. நீங்கள் அங்கேயே ஜெபம் பண்ணுங்கள்னு சொல்லி அவர்களை ஜெபிக்க சொன்னேன். அவர்களுக்காய் ஜெபித்தேன். ஃபோன்லேயே தான். அவர்கள் முகம் கூட இன்னும் வரை எனக்கு தெரியாது. ஃபோன் அதோடு நிறுத்தி விட்டது. அதன் பிறகு ரொம்ப நாள் எங்களோடு அவர்கள் தொடர்பில்லை. சில மாதங்கள் கழித்து மறுபடியும் ஃபோன் வந்தது. யார் என்று கேட்டேன். சகோதரி சொன்னார்கள், பிரதர், ரயில்வே ஸ்டேஷன் வாசலிலே நானும் என் புருஷனும் நின்று ஜ ஃபோன் பண்ணோமே, ஞாபகம் இருக்கிறதா? ஆமாம், ஞாபகம் இருக்கிறது. என்ன விஷயம்? கடவுள் புதிய பாதையை காட்டியிருக்கிறார். ஒரு ரெண்டு நாள் சாப்பாடு இல்லாமல் கஷ்டப்பட்டோம். அடுத்து பிச்சை தான் எடுக்க வேண்டும் என்ற நிலைமை வந்த பொழுது ஆண்டவர் அற்புதமாய் ஒரு வேலையை கொடுத்தார். என் கணவருக்கு ஒரு சின்ன வேலையை கொடுத்தார், கூலி வேலை போல. எனக்கு ஒரு அலுவலகத்தில் நல்ல டீசெண்டான ஒரு வேலையை கொடுத்தார். இன்றைக்கு நாங்கள் கணவன் மனைவி சந்தோஷமாக இருக்கிறோம், மகிழ்ச்சியா இருக்கிறோம்.
ஆண்டவர் வழியை காண்பித்தார் என்று சொன்னார். எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரி, நாம் ஒருவர் சாக பிறந்தவர் அல்ல, வாழ பிறந்தவர்கள். பிரச்சனைகளின் மிகுதியை கண்டு நாம் நம்மை மாய்த்து கொள்ளலாம், தற்கொலை பண்ணி கொள்ளலாம் என்று ஒருவேளை நீங்கள் நினைத்தால் அது அபத்தம், அது தவறான முடிவு. ஏனென்றால் ஒவ்வொரு ஜீவராசி இந்த பூமியிலே நாம் பிறப்பதற்கு முன்பே, தாயின் கருவில் உருவாவதற்கு முன்னே நம்முடைய முகத்தை அவர் பார்த்தார் என்றால் நம்முடைய வாழ்க்கைக்கு ஒரு வழி இல்லாமலா வைத்திருப்பார். நம்முடைய வாழ்க்கைக்கு ஒரு மாற்று பாதை இல்லாமலா அவர் வைத்திருப்பார். முதலாவது இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராய் நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள், அண்டிக் கொள்ளுங்கள். அவரை அண்டிக் கொள்ளுகிறவர்கள் அத்தனை பேரும் பாக்கியவான்கள் என்று சங்கீதத்திலே தாவீது ராஜா தன்னுடைய அனுபவத்தின் வாயிலாக எழுதியிருக்கிறார். அவர் அப்படி அனுபவித்தவர். மரணத்திற்கும் தாவீதுக்கும் இடையிலே சில அடி தூரம்தான் இருந்தது. அப்படிப்பட்ட இக்கட்டான காரியத்தில் ஆனால் தான் தாவீது சொல்லுகிறார், மரண வாசல்களிலிருந்து என்னை தூக்கி விடுகிற கர்த்தாவே. மரண வாசலிலிருந்து தாவீதை தூக்கி எடுத்தவர் உங்களையும் தூக்கி எடுப்பார். மரணத்துக்கு நேராய் போய் கொண்டிருக்கிறாய். ஆண்டவர் இன்று உங்களை சந்திக்கிறார். உங்களுடைய கடன் பாரங்களிலிருந்து உங்களுக்கு ஒரு விடுதலை தருகிறார். ஆண்டவர் உங்களுக்கு பெரிய நன்மைகளை வைத்திருக்கிறார். அவருக்கு பயந்து நடங்கள், அவரை ஏற்றுக்கொள்ளுங்கள், அவரை அண்டிக் கொள்ளுங்கள். ஆண்டவருடைய சமூகத்திலே த தரித்திருந்து ஜெபியுங்கள். எல்லாவற்றையும் அவர் முற்றிலுமாய் மாற்றி உங்களுக்கென்று அவர் வைத்திருக்கிற அந்த புதிய வழியிலே, புதிய பாதையிலே, புதிய வாழ்விலே உங்களை நடத்தும். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கும்படி உங்களுக்காக நான் ஜெபிக்க விரும்புகிறேன். அன்பு நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, கிருபை நிறைந்தவரே, உம்மை நன்றியோடு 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 உம்மை துதிக்கிறோம் ராஜா, ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. தேவரீருடைய ஆசீர்வாதங்களினாலே அடியார்களுடைய உள்ளமும் இல்லமும் நிறைந்திருக்கட்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். தேவரீருடைய காருண்ய கரம் உம்முடைய பிள்ளைகளை தாங்கட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் ஏற்படுத்தி வைத்திருக்கிற அந்த நன்மை எவ்வளவு பெரியதென்று சொன்னீர்களே, அந்த நன்மைக்கு நேராய் உம்முடைய பிள்ளைகளை நீர் வழிநடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம் அப்பா. Thank you Jesus, thank you Father, wonderful Jesus, wonderful Jesus, thank you Lord. உம்முடைய பிள்ளைகளை நீர் தொடுகிறதற்காய் ஸ்தோத்திரம். வாழ வழி இல்லாமல் நின்று கொண்டிருக்கிற ஆண்டவரே, மரண வாசல்களிலே நின்று கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளை தாவீது ராஜாவை தூக்கி எடுத்தது போல உம்முடைய பிள்ளைகளையும் மரண வாசல்களிலிருந்து தூக்கி விடும்படிக்கு நாங்கள் ஜெபிக்கிறோம்.
பரிசுத்த ஆவியானவர் உடைய பிள்ளைகளை ஆறுதல் படுத்தும், உடைய பிள்ளைகளை ஆறுதல் படுத்தும், உடைய பிள்ளைகளை தேற்றி உடைய வழிநட புதிய பாதையை தந்து வழிநட, உம்முடைய புதிய வாழ்வுக்குள்ளே நாங்கள் பிரவேசிக்க உதவி செய். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.